வணக்கம். Chennai Vala chaat and tiffin centre அப்படின்னு வந்து Ramapuram Indian Oil petrol bunk ஏற்ற மாதிரி வந்து எங்களோட கடை வந்து இருக்கு. எங்கள் கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமா வந்து டெல்லி வாலான்ற பேரில் வந்து செயல்பட்டு இருந்தது. இப்போ ஒரு 3 மாசமா வந்து சென்னை வாலான்ற பேரில் வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். பியூர் வெஜிடேரியன் தான் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெஜிடேரியன் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கோம். 79 வகைகள் வந்து வெஜிடேரியனே வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச்ல இருந்து ஆரம்பிச்சு நைட்டு வந்து நாங்கள் டின்னர் வரைக்கும் வந்து ஈவினிங் சாட் ஐட்டம்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருக்கோம். மதியம் லஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாம்பார் ரைஸ் தரோம், கர்ட் ரைஸ் தரோம், தக்காளி சாதம் தரோம், வெஜ்ஜு பிரியாணி வந்து தரோம். இது இல்லாமல் வந்து மதியத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா gobi rice, paneer rice, mushroom rice, mixture rice இது எல்லாமே வந்து பண்ணுறோம். அதே மாதிரி மதியம் வந்து ரொட்டி சப்பாத்தி கேட்பாங்க. சப்பாத்தினா நம்ம நார்த் சைடு இந்த புல்கா மாடலில் வந்து பண்ணுவோம். ஆயில் இல்லாமல் கோதுமை மாவுல வந்து நெருப்புல சுட்டு தர்றது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து லஞ்சு வந்து தக்காளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெஜ் பிரிஞ்சி இதெல்லாம் தரோம். எல்லாமே gobi rice, paneer rice, mushroom rice, mixture rice இது எல்லாமே வந்து மதியம் லஞ்ச்லேயே வந்து தரோம். இது இல்லாமல் வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரொட்டி கேட்பாங்க. அதாவது சப்பாத்தி புல்கா நார்த் சைட் மாடலில் வந்து புல்கா வந்து கேட்பாங்க. புல்கா வந்து காம்போவோட இந்த மாதிரி கேட்பாங்க. பன்னீர் பட்டர் மசாலா, 3 பீஸ் ரொட்டி பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரி காம்போலாம் போட்டிருக்கோம். அதை மாதிரி வந்து கேட்பாங்க. இது எல்லாமே வந்து நம்ம வந்து ரொம்ப கம்மியான விலையில வந்து இங்கே எல்லா கஸ்டமருக்கும் தரோம். தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்லாம் வந்து நாங்கள் 40 ரூபாய்க்கு வந்து தரோம். வெஜ் பிரியாணி மட்டும் வந்து 50 ரூபான்னு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட வந்து சைவ ஹோட்டலுன்றதால ஒரு நல்ல வந்து வரவேற்பு வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டின்னர் காம்போ, லஞ்ச் காம்போ இதெல்லாம் வந்து காலேஜ் பசங்களுக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கே டிஎல்எஃப்ல வந்து இருக்கிறவங்களும் வந்து நிறைய பேர் வந்து காம்போஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3000 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறோம். 3000 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து லஞ்சில் வந்து நம்ம தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெஜ் பிரியாணி இதெல்லாம் வந்து மதியத்தில் வந்து தரோம். அதே மாதிரி வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 ரொட்டி வந்து சப்ஜியோட வந்து தரோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆலு பரோட்டா வந்து 2 ஆலு பரோட்டா வந்து ஒரு நாளைக்கு வந்து தரோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து நைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 ரொட்டி, வித் கிரேவியோட வந்து தரோம். 4 ரொட்டி சன்னா மசாலா வந்து தரோம். அது இல்லாமல் வந்து ஆலு பரோட்டா வந்து ஒரு 2 ஆலு பரோட்டா வந்து நைட் டைம்ல தரோம். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா gobi rice, paneer rice, mushroom ரைஸ்ல ஏதோ ஒரு ரைஸ் வந்து தரோம் நைட்டு டின்னர் காம்போல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து அவங்க இதெல்லாம் இல்லாமல் வந்து இங்கே காலேஜ் பசங்க வந்து சாப்பிட்றவங்க வந்து சாட் ஐட்டம்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கு ஈவனா அந்த மாதிரி சாட் ஐட்டம் வந்து தரோம். நம்ம கடையில் வந்து பானிபூரி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்து நிறைய கஸ்டமர் வந்து ரிவ்யூ வந்து சொல்லுவாங்க. பானிபூரி சாப்பிட்றதுக்காகன்னு வந்து ஒரு நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அதே மாதிரி வந்து
கடையோட ஐகானிக் ஃபுட்னா என்ன?
ஐகானிக் ஃபுட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாமே வந்து நார்த் சைடு வந்து ஃபுட்டுன்ற மாதிரி எல்லாமே வந்து இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் வந்து நம்மளோட இந்த புல்கா அப்படின்ற இந்த ரொட்டி சப்பாத்தின்னுவோம், அதை வந்து கோதுமை மாவுல வந்து ரெடி பண்ணி அதை வந்து நம்ம நெருப்புல வந்து சுட்டு தர்றது. அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட வந்து வாங்குவாங்க. சின்ன திரை நடிகர்கள்லாம் கூட வந்து ஒரு சில பேர் வந்து இங்க வாங்கிட்டு போவாங்க, சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கூட வந்து சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் கூட வந்து அந்த மாதிரி சாப்பிட்றவங்க எல்லாம் கூட இருக்காங்க ரெகுலரா. நம்ம கடையில வந்து பானிபூரி வந்து ரொம்ப ஃபேமஸ். பானிபூரிக்காகவே வந்து ஒரு நிறைய வந்து தூரத்துல இருந்து வந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. இந்த பானிபூரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து வந்தாங்கன்னா ஒரு பிளேட் சாப்பிட்றதோட இல்லை, 2 பிளேட் 3 பிளேட் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த டேஸ்ட் வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து மாத்தாதீங்க, உங்க கடைக்காக தான் வந்து நம்ம ரொம்ப லாங்கா வந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரத்துல எல்லாம் வரோம் அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. கடையில வந்து ஸ்வீட் ஐட்டம்ல வந்து பாத்தீங்கன்னா குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப ஃபேமஸ். குலாப் ஜாமுன் வந்து நம்ம பிக்கா கவால தான் வந்து நம்ம
வேற என்னென்ன வேணும்?
அதான் நம்ம கடையில குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப ஃபேமஸ். குலாப் ஜாமுன் வந்து பாத்தீங்கன்னா பிக்கா கவால வந்து பண்றது. நம்ம நார்மலா வந்து மாவுல வந்து பண்றது இல்லை, பிக்கா கவா வந்து எடுத்து அதுல வந்து பண்றோம். எங்க கடை பேர் வந்து Chennai Wala chaat and tiffin centre. இது வந்து 79 வகைகள் வெஜிடேரியன்ல வந்து நாங்கள் வச்சிருக்கோம். எல்லாருமே இங்க நியர்பை இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஜொமேட்டோலையும் வச்சிருக்கோம், ஸ்விக்கிலையும் வந்து வச்சிருக்கோம். 9994472189 இந்த நம்பருக்கு வந்து நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோட நேம் வந்து சையத் ஜமால்.